வேண்டியது. இந்த விஷயத்தை நம்பி இவ்வளவு படிப்பினைகள் இருக்குது, அதை பெற்றுக்கொள்ளாம தொழுகை கடமையாக்கப்பட்டிருக்குது, அந்த தொழுகையை பேணுதலா செய்யணும் என்ற அந்த படிப்பினையை பெறாம மேராஜை வச்சுக்கொண்டு அந்த இரவை சிறப்பிக்கிறோம் என்ற பேர்ல இன்றைய இரவு போன்ற ஒரு இரவை பள்ளி வாசல்களை அலங்கரிக்கிறாங்க. ஆண்கள் பெண்களுமா ராத்திபுகள்ல கலந்து கொள்றாங்க. அதுல திக்ர் மஜ்லிஸ்களை வைக்கிறாங்க. அதுல எந்த அளவுக்கு கூத்து நடக்குதுன்னு சொன்னா சில டான்ஸுகள் மீராஜ் கண்டு ஸ்பெஷல் டான்ஸ் இருக்குது. Mihraj dance, Mihraj special show. அது அந்த டான்ஸுகள் என்னன்றதை பாருங்க.
الهلة والتاج وراكب البراق في ليلة وسعت كرسي السماوات والأرض ولا يدوس ما العلي العظيم آمنا بالله صدق الله العظيم.
இது வந்து
Söyleşirken Cebrail ile kelam geldi Refref önüne verdi selam.
இதெல்லாம் இந்த பச்சை தலப்பக்காரன் தான் இதெல்லாம் அநியாயத்தையும் கொண்டு வருது. அவர் தான் ஷேக் ஆயிக்கிறாரு. எல்லாம் ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து ஒரு ராத்தி மாதிரி ஓதுவாங்க, துவா கேட்பாங்க, எல்லாம் நடக்கும். அதுக்கு போறோம். இதுதான் இருட்டு திக்குறன்றது. இதுதான் இருட்டு திக்கு. இருட்டாவிக்குதா? ஒரே ஒரு டிம் லைட் மட்டும் வேலை செய்யும். ஏன்னா எவன் எவனுக்கு அடிக்கிறான்னு விலை கொண்டுமே, அதுக்கு மட்டும் ஒரு டிம் லைட் இருக்கும். வேற அப்படி அப்படி பொக்கட் அடிச்சு போயிட்டுருவான். அப்படி இது உச்சகட்டம். அப்படி மேலுக்கு ஏறினோடனே எலும்பி நின்றுவாங்க. இது ஏறி இப்ப மேலுக்கு ஏறி தலைக்கு ஏறிடுச்சு. திக்ர் தலைக்கு ஏறி இப்ப டான்ஸ் அளவுக்கு போகுது. அல்லா அல்லா அல்லான்ட்டு கடைசியில ஆ ஆ ஆ ஆ ஆ என்று வருவான். ஏண்டா அல்லால அலிஃபையும் கடைசியில உள்ள ஹேயும் சேர்த்து ஆ ஆ ஆ என்றுவான். இப்ப ரஹ்மான் சொல்றேன் எப்படி சொல்லணும்? ரஹ்மான் சொல்றேன் எப்படி சொல்லணும்? அல்லான்றது அஹாண்டு போகுது. Rahman run run run, Rahim ரம் ரம் ரம், மலிக் மக் மக் மக், மக்கும் குக்கும் இதெல்லாம் திக்குறா. இந்த Islam த்தை வச்சு விளையாடுறாங்க. அல்லாஹ் தாலா இதை வந்து கண்டிக்கிறான். உதூ ரப்பக்கும் தலர்வான் வஹுஃபியா, உமது இறைவனை ரகசியமாகவும் பணிவாகவும் நினைவுபடுத்துங்கள், அலையுங்கள். ரகசியம் இருக்கணும், பணிவு இருக்கணும். 7வது அத்தியாயம் 55வது வசனம். வல்குர் ரப்பக ஃபீ நஃப்ஸிக வஹீஃபத்தன் வதூனல் ஜஹ்ரி மினல் கவுல். பணிவாக ரகசியமாக உரத்த சத்தம் இல்லாமல் இறைவனை வணங்குங்கள். அல்லாஹ் சொல்றான், பில் உதுவி வல் ஆசால் வலா தகும் மினல் காஃபிலின். காலையிலும் மாலையிலும் உரத்த சத்தம் இல்லாம பணிவா ரகசியமா இறைவனை நினைங்க. அல்லாஹ் இறைவனை நினைக்கிறது அப்படிதான் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். நீங்கள் அலட்சியம் உள்ளவர்களாக இருக்க வேண்டாம். இதெல்லாம் அலட்சியக்காரங்க. இந்த அலட்சியப்படுத்தியே என்ன செய்யறாங்க, இந்த மாதிரி கூத்து போடுறாங்க. அடுத்த கூத்துவல பாருங்க.